Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் நெற்றிக்கண்ணை திறப்பதற்கான ஒரு சில வழிமுறைகளையும் அதனை பயன்படுத்தும் வழிமுறைகளையும் பார்க்க போகின்றோம். நெற்றிக்கண் என்றால் நெற்றியில் ஒரு கண் திறக்கும் என்றெல்லாம் எண்ணாதீர்கள். அது ஒரு உணர்வு, அவ்வளவுதான். எல்லோரும் இந்த கண்ணின் வாயிலாகவே தெய்வத்தையும் பேய் பிசாசுகளையும் பார்ப்பது சாத்தியமாகும். ஆனால் ஒரு சில நேரங்களில் சாதாரண கண்களுக்கும் பேய் பிசாசுகளும் தெய்வங்களும் தெரியும். ஆனால் எந்த நேரத்திலும் நெற்றிக்கண்ணை பயன்படுத்தி உங்களைச் சுற்றி யார் யார் இருக்கின்றார்கள், எந்த தெய்வம் இருக்கின்றது என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். முதலில் நெற்றிக்கண்ணை திறப்பதற்கான ஒரு சில வழிமுறைகளை பார்ப்போம். அனைவரும் கூறுவார்கள், நெற்றிக்கண்ணை என்றால் புருவத்தின் மைய பகுதியை நோக்கி ஓம் என்ற மந்திரத்தையோ அல்லது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தையோ புருவ மையை நோக்கி ஜெபித்து வாருங்கள், உங்களுடைய நெற்றி கண்ணானது வெளிப்படும் என்று கூறுவார்கள். ஆனால் உங்களுடைய சிந்தனையானது புருவ மையை நோக்கி வரவில்லை என்றால் என்ன செய்வது? அதற்கு முதலில் ஒரு 3 நாட்கள் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து ஒரு அரை மணி நேரம் கண்களை மூடி அமர்ந்திருக்க வேண்டும். நீங்கள் எந்த ஒரு சிந்தனையிலும் இருக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்கு பல எண்ணங்கள் வரும். நீங்கள் அமைதியாகத்தான் அமர்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுடைய மனதானது வேறெங்கோ சென்று வேறேதோ ஒரு எண்ணத்தில் இருக்கும். அதனை மறுபடியும் எடுத்து கொண்டு வந்து நிறுத்துங்கள். இப்படி நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேளையில் உங்களுடைய மனதானது வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கும், பக்கத்து வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கும் என்றெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கும். அப்படியெல்லாம் உங்களுடைய எண்ணத்தை சிதற விடாதீர்கள். உங்களுக்கு அந்த போன்ற எண்ணம் வந்தால் மறுபடியும் அதனை எடுத்து கொண்டு வந்து உங்களுடைய ஒரு நிலையில் நிறுத்த முயற்சி செய்யுங்கள். இப்படி ஒரு 3 நாட்கள் முயற்சி செய்யுங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய சுவாசத்தை கவனிக்க தொடங்க வேண்டும். அந்த 3வது நாளிலிருந்து உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். நன்றாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விட வேண்டும். இப்படி நீங்கள் சுவாசத்தை ஒரு அரை மணி நேரம் செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் சுவாசத்தை முடித்தவுடன் ஒரு 10 நிமிடம் உங்களுக்கு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்தில் நெற்றிக்கண்ணை திறக்கும் இடமான புருவ மையத்தை நோக்கி உங்களுடைய முழு எண்ணத்தையும் செலுத்துங்கள். இப்படி நீங்கள் இதனை செய்வதனால் உங்களுக்கு முழு ஆற்றலும் நெற்றிக்கண்ணை நோக்கி பரவும். அதன் பொழுது நெற்றிக்கண்ணானது சிறிது சிறிதாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்படி மூச்சு பயிற்சியை முறைப்பட செய்து நெற்றிக்கண்ணை நோக்கி தியானம் செய்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய மனதானது உங்களுக்கு ஒரு நிலைப்படும். அந்த பொழுது ஓம் என்ற மந்திரத்தையோ அல்லது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தையோ தொடர்ந்து ஜெபித்து வருவதனால், ஜெபித்து வருவது என்றால் மூச்சு பயிற்சியை காலையில் தொடர்ந்து செய்துவிட்டு அதற்கு பிறகு இந்த மந்திரத்தை பயன்படுத்தி புருவ நடுப்பகுதியை நோக்கி இந்த மந்திரத்தை மனக்கண்ணால் புருவ மைய பகுதியை பார்த்தபடி ஜபிக்கையில் உங்களுடைய சக்தியானது பெருகும். உங்களுக்கு நெற்றி கண்ணில், அதாவது புருவ மைய பகுதியில் ஏதேனும் ஒரு உணர்வு ஏற்படும். வலிக்கின்றது போலவோ அல்லது குத்துவது போலவோ அல்லது எரிவது போலவோ ஏதாவது ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். இப்படி ஏற்பட்டால் உங்களுக்கு நெற்றிக்கண் திறக்க ஆரம்பிக்கின்றது என்று அர்த்தம். அதன் பிறகு இப்படியெல்லாம் உணர்வுகள் வந்த பிறகு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஜெபம் செய்யும் நேரத்தில் உங்களுக்கு முன்னால் ஒரு தீபம் ஏற்றி வைத்துக்கொண்டு வடக்கு அல்லது கிழக்கு முகம் பார்த்தபடி இந்த மந்திரத்தை மறுபடியும் புருவ மைய பகுதியை நோக்கி ஜெபம் செய்ய தொடங்குங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுடைய நெற்றிக்கண்ணானது விழிப்படையும். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நான் தொடர்ந்து மந்திரம் ஜெபித்து கொண்டுதான் இருக்கின்றேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு உணர்வும் வரவில்லை என்று. நீங்கள் தொடர்ந்து மந்திரம் ஜெபித்தும் உங்களுக்கு எந்த ஒரு உணர்வும் வரவில்லை என்றால் நீங்கள் மூச்சை நன்றாக கவனித்து அதன் பிறகு நெற்றிக்கண்ணை கவனிக்க வேண்டும். அப்படியும் வரவில்லை அல்லது ஒரு சில நேரங்களில் நெற்றிக்கண் வலிக்கின்றது, அதாவது பூர்வ மைய பகுதியானது வலிக்கின்றது அல்லது ஏதேனும் ஒரு உணர்வு ஏற்படுகின்றது, ஆனால் மற்ற நேரங்களில் ஏற்படாமல் இருக்கின்றது என்றால் அப்பொழுது நீங்கள் உங்களுடைய நெற்றியில் திருநீரை அணிந்து சந்தனம் குங்குமம், அதாவது உங்களுடைய நெற்றியில் திருநீரை அணிந்து கொண்டு உங்களுடைய புருவ மைய பகுதியில் சந்தனம் வைத்து அதற்கு மேல் குங்குமம் வைத்து அதற்கு பிறகு அந்த புருவ மைய பகுதியை நோக்கி ஜபம் செய்வதனால் உங்களுக்கு நிச்சயமாக அந்த கண் இருக்கும் இடமான புருவ மைய பகுதியில் ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்படும். இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நெற்றிக்கண்ணானது விழிப்படையும். இப்படி விழிப்படைந்து விட்டது என்றால் உங்களுக்கு அனைத்தும் தெரியும். அதாவது நீங்கள் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள தெய்வத்தை கண்களை மூடி வணங்குகின்றீர்கள் என்றால் உங்களுக்கு நெற்றிக்கண்ணின் மூலியமாக ஆத்ம தரிசனம் கிடைக்கும். அதாவது தெய்வத்தை பார்க்கக்கூடிய அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கண்களால் பார்க்க முடியும் அளவு தரிசனம் கிடைக்காது. ஆனால் உங்களுடைய நெற்றிக்கண்ணின் மூலியமாக நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம் தெய்வத்தை நீங்கள் பார்த்தபடி. அதாவது ஏதேனும் ஒரு சொப்பனத்தில் பார்த்தபோது வருகின்ற நினைவு போல அந்த தெய்வத்தின் உணர்வு கிடைக்கும். அதாவது நீங்கள் உறங்கும் நேரத்தில் வரக்கூடிய கனவுகளில் நீங்கள் ஏதேனும் ஒரு தெய்வத்தை பார்க்குகின்றீர்கள் என்றால் அது எப்படி இருக்குமோ அதை போன்று நெற்றி கண்ணின் பார்க்கக்கூடிய தரிசனம் இருக்கும். இதனை வைத்து தெய்வங்களை மட்டும் பார்க்காமல் துஷ்ட சக்திகளையும் பார்க்கலாம். அதே போன்று உங்களிடம் ஒன்று கூற வேண்டும் என்று ஒருவர் வருகின்றார்கள் என்றால் அவர்கள் கூறாமலேயே அவர்கள் என்ன கூற நினைக்கின்றார்கள் என்பதனையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இன்னும் எத்தனையோ காரியங்கள் நெற்றிக்கண்ணை திறப்பதனால் செய்து சித்தி செய்யலாம். ஆனால் அதனையெல்லாம் நீங்கள் அனுபவத்தில்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு மனதுடன் நெற்றிக்கண்ணை திறக்க வேண்டும் என்று எண்ணி நீங்கள் இந்த பயிற்சியை செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சித்தியாகும். நிச்சயமாக உங்களுடைய நெற்றிக்கண்ணானது திறக்கும். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதாவது தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.